கந்தர் அனுபூதியில் இருபத்தி ஆறாவது பாடல். ஆதாரம் இலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோக சிகாமணியே. ஆதாரம் இலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோக சிகாமணியே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: வேதங்களிலும் ஆகமங்களிலும் காணப்படுகின்ற உட்பொருளான ஞானத்தையே வடிவாக உடையவனே, மனதிற்கு எட்டாத நிலையில் இருப்பவனே, தேவலோகத்தின் முடிமணியாக விளங்குபவனே, உனது திருவடியையன்றி வேறு ஒரு பற்றுக்கோடும் இல்லாத அடியேன் திருவருளை பெற்று உய்யுமாறு நீ ஒரு சிறிதேனும் நினைக்கவில்லையே. நினைத்து அருள் புரியவும் முருகா. திருச்சிற்றம்பலம்.